என்ன மச்சான் அது?
ஏய் இங்க வா.
தடி செய்யுது இப்படி ஒன்றாண்டா கூப்பிட்றான்.
வாடா.
சொல்லுங்க சார்.
ஏய் என்னது ஸ்கூலுக்கு தானே வர? எங்க அவன்?
டேய் இங்க வாடா.
மாட்டி விட்டான்டா சுப்பிரமணியம்.
எங்க கூட தரதல ஒன்று சுத்துமே, அது பள்ளிக்கூடம் இல்லையா?
சார் சார் அவன் வந்துட்டு பழனிக்கு மொட்டை போட போயிருக்கான் சார்.
பழனி மொட்டை போட போயிருக்கானா?
ஆமாம் சார்.
அவன் நாளைக்கு மட்டும் மொட்டை போடாம வரட்டும், கொட்டையை கலக்கி போடுறேன்.
அவனுக்கு என் கொட்டை என்னடா வந்துச்சு? பிடி எது பிடி வாத்தியார் எதுன்னே தெரிய மாட்டேங்குது.
மாப்பிள பாத்தி என்ன எதுவும் கேட்டாரா?
ஆமாண்டா கேட்டாரா.
என்ன சொன்னேன்?
பழனிக்கு மொட்டை போட போயிட்டான்னு சொன்னேன்.
அட மொட்டையா போவ.
இந்த அடுத்த நாள்
ஒழுங்கா முட்டி போடு. எங்கடா 3 பேர் தான் இருக்கீங்க, இன்னொருத்தனை காணா?
ஆ சார், அவன் திருப்பதிக்கு மொட்டை போட போயிருக்கான்.